Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, microsoft சாஃப்ட்வேரில் வந்துட்டு ஒரு அப்டேட்டில் போது பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அந்த பிரச்சனை காரணமாக கிட்டத்தட்ட உலகமே வந்துட்டு பாதி அளவுக்கு சமைச்சு போச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தலாம். microsoft software வச்சு தான் வந்துட்டு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறது, மெடிக்கலில் வந்துட்டு மெடிக்கல் லைனில் இந்த ப்ராப்ளம் காரணமாக என்னென்ன இது வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் வந்து மெயினாக பாதிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து ஃபினான்ஸ் செக்டர், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மெடிக்கல் செக்டர், இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இது வளர்ந்த கண்ட்ரியில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்து பிரச்சனை வந்து பெருசாக இருந்திருக்கு. ஆனால் வந்து நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. இந்திய டெல்லி விமான நிலையத்திலாம் என்ன பார்த்தீங்கன்னா, கையில் வந்து எழுதி அவங்க வந்து டிக்கெட்லாம் கொடுத்த மாதிரி சொல்லி சொல்லப்படுது. இந்த சாஃப்ட்வேர் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு சைபர் சைபர் செக்யூரிட்டி மென்பொருள் நிறுவனமான க்ரௌட் ஸ்ட்ரைக் அந்த மென்பொருளை வந்து அப்டேட் பண்ணும்போது ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. அந்த ப்ராப்ளம் காரணமாக வந்துட்டு விண்டோஸ் வந்து செயல்படுத்துகிற கணினி இதெல்லாம் வந்துட்டு கணினி லேப்டாப் இதெல்லாம் வந்துட்டு பிரச்சனைக்குள்ளாயிருக்கு, செயல்பாட்டில் இல்லை, விண்டோஸ் சாஃப்ட்வேர் வந்து செயல்படலை. இதன் காரணமாக வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஃப்ளைட்டு உலக அளவில் வந்துட்டு ஆயிரம் ஃப்ளைட் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அவங்க வந்து வந்து இயக்க முடியல, அவங்களுக்கான டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து கொடுக்க முடியல. க்ளவுடில் வந்துட்டு ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு. விண்டோஸ் க்ளவுடில் விண்டோஸோட ஒரு சாஃப்ட்வேர் ப்ராப்ளம்ங்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை பார்த்தீங்களா? இப்போ வந்துட்டு மென்பொருள்கள் இல்லைன்னா இன்னும் உலகம் வந்துட்டு ஒரு இருபது முப்பது வருஷம் பின்னாடி போன மாதிரி ஆகிடும். இப்போ விண்டோஸில் ஒரு ப்ராப்ளம்ங்கிறதுனாலே இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணும்போது அந்த செயலியில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பிரச்சனைகளை வந்துட்டு நாங்கள் அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து நாங்கள் சரி பண்ணிடுவோம். நாலு நாலு மணி நேரமாக வந்துட்டு இது வந்து செயல்படல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மு முக்கியமாக பார்த்தீங்கன்னா விமான நிலையங்கள் தான் வந்து மெயினாக பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஃப்ளைட் வந்து ரத்தாயிருக்கு. ஆயிரம் ஃப்ளைட் ரத்தாச்சுன்னா அவங்க வந்துட்டு அங்கே இருக்க நம்ம ஃப்ளைட் பேசஞ்சருக்குலாம் வந்துட்டு அவங்க வந்து ஃபுட்டு ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு எல்லா இதுவுமே வந்து ரெடி பண்ணி தரணும். அவங்க அந்த மாதிரி ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. இப்போ வளர்ந்த கண்ட்ரி ஆஸ்திரேலியா, லண்டன் அவங்க மாதிரி கண்ட்ரிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் வந்துட்டு டாக்குமெண்ட்டாக எல்லாமே டாக்குமெண்ட்டாக வந்துட்டு சிஸ்டத்தில் வச்சுருப்பாங்க, சாஃப்ட் காப்பியாகவே வச்சுருப்பாங்க, ஹார்ட் காப்பி இருக்காது. அதனால வந்துட்டு அவங்க என்னென்னா பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்துட்டு மெடிக்கல் வந்து ஹாஸ்பிட்டல்ஸும் அந்த அதுக்கப்புறம் மெடிக்கலை எப்படி சொல்கிறது மருத்துவ மெடிக்கல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் வந்துட்டு சரியான மருந்துகள்லாம் கொடுக்கறதுல பிரச்சனை இருக்குது, அவங்களோட டீட்டெயிலாம் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த மென்பொருள் செயல் செயலிழந்த காரணத்தினால இந்த மாதிரி பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு. இப்போ வந்துட்டு வணிக ஃபினான்ஸ் செக்டரில் வந்துட்டு என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு ஃபினான்ஸ் செக்டரில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் உலக அளவில் என்ன பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் செக்டர்லேயும் பிரச்சனை இருந்திருக்கு. எவ்வளோ வந்து டிரான்சாக்ஷன் ஆகுது அப்படிங்கிறதுல பிரச்சனை வந்திருக்கு. microsoft வந்து மெயினாக வந்து ஒர்க் ஆகாத காரணத்தினால இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு உலக லெவலில்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌட் ஸ்ட்ரைக் நிறுவனம் தான் வந்துட்டு அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. அவங்க சாஃப்ட்வேரை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணும்போது தான் இந்த செயலி வந்து செயலிழந்து போனதாக சொல்லி சொல்லப்படுது. microsoft வந்துட்டு லேப்டாப்போ சிஸ்டமோ இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு செயலிழந்து போனதாக சொல்லி சொல்லப்படுது. அதனால வந்துட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துட்டு உலக அளவில் போயிட்டு இருக்கு. இந்த அப்டேட் உங்களுக்கு இப்போ நம்ம பொதுநலம் முறை தான் தெரியும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பிரச்சனையை கூடிய சீக்கிரத்தில் வந்து சரி பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு microsoft வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழு மணி அளவுக்குள்ள யூஎஸ் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனிச்சுன்னா விண்டோஸ் சா ஷேரோட ப்ரைஸ் வந்து குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிருச்சு போயிருக்குன்னா விண்டோஸ்னால அந்த இழப்புகளை வந்து சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஃபைன்ஸில் வந்து போடலாம். அதனால வந்துட்டு அதோட ஷேரோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறவங்களா இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் விண்டோஸ் வந்து எவ்வளோ வந்து ஷேர்ஸ் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு. அதை வந்து மறக்காமல் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எவ்வளோ ஷேர்ஸ் வந்து கமெண்ட் எவ்வளோ வந்து இறங்கியிருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இப்போ பாருங்களேன், ஒரு சாஃப்ட்வேர் வந்து செயலிழந்து போனதுனால இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. இப்போ வந்து அதே வந்து மைக்ரோசாஃப்ட்டுக்கு பதிலாக ஆண்ட்ராய்டில் ஒரு பிரச்சனை வந்திருந்ததுன்னா என்ன ஆகும்னு பார்த்துங்க. இல்லை கூகுளில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா என்ன ஆகும்னு பார்த்துங்க. யாருமே மெயில் பண்ண முடியாது, எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி இப்போ பிரச்சனைகள் வந்தால் எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.